ஒரு ஏடிஜிபி, காவல்துறையில் இருக்கிற மிக உயர்ந்த பதவியில் இருக்கிற ஒரு பெண்ணு, அவர்கள் என்னை கொலை செய்ய முயற்சித்தாங்க அப்படின்னு சொல்லி தலை உள்துறை செயலாளர்கிட்ட கொடுக்குறாங்கன்னா stalin தன்மானம் இருந்தால் ராஜினாமா பண்ணிட்டு போங்க. காவல்துறை நிர்வகிக்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? ஒரு ஏடிஜிபி உயிருக்கே ஆபத்தில், பெண் ஏடிஜிபி பெண் ஏடிஜிபி உயிருக்கே ஆபத்தில் ஆபத்துன்னு சொன்னால் என்ன நிர்வாகம் நடத்துகிறீங்க நீங்கள்? ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நீங்கள் தலைவரா? இல்லை ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக கட்சி ஆரம்பிச்சீங்களா? ஈவேராவுக்கு ஜால்ரா அடிக்கிறதுக்காக கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்களா? வேடிக்கை பார்க்க முடியாதுன்னா என்ன? வன்முறையை தூண்டி விடுறீங்களா? வன்முறை பண்ணுவீங்களா? பெரிய ஈவேராவை பற்றி பேசுனா? அரசியலில் விமர்சனம் என்பது அடிப்படை. யாராக இருந்தாலும் விமர்சனம்ங்கிறது வந்து இந்திய அரசியல் சட்டத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் கொடுக்கப்பட்ட உரிமை. அந்த விமர்சனம் உங்களுக்கு தப்பாக தெரிஞ்சால் போய் வழக்கு போடுங்க. காங்கிரஸின் ஆதிக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தேர்தல்லையே, முதல் பொது தேர்தலையே தூக்கி எறிஞ்சிட்டு ஃபார்வர்ட் பிளாக்கில் நின்று நேதாஜி கட்சியில் நின்று ஜெயிச்சார். ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்தவர். வணக்கம். இன்றைய அரசியல் ஆடுகளம் சொல்லும் செய்திகள் என்ன அப்படிங்கிறத பற்றி முதல்ல பார்க்கலாம். stalin ஒரு கூட்டத்தில் பேசியிருக்கார். நாட்டுப்பற்றுனா என்ன அப்படிங்கிறத பற்றி ரொம்ப இதெல்லாம் சொல்லியிருக்கார். விளக்கம் யாரோ எழுதி கொடுத்துட்டான், இல்லைன்னா அவருக்கு நாட்டுப்பற்றுனால என்னன்னு தெரியாது, எதுவும் தெரியாது, தமிழ் பற்றும் தெரியாது, நாட்டுப்பற்றும் தெரியாது. வைகோ சொன்னபடி ஒரு மா மா இது ஒரு சாதாரண நகர செயலாளருக்கு தெரிஞ்ச விஷயம் கூட தெரியாது. ஆனால் என்னமோ நாட்டுப்பற்றுங்கிறார். நாட்டுப்பற்றுங்கிறது என்ன சொல்கிறாரு? நாட்டுப்பற்று என்றால் மக்கள் மீது பற்று இருக்கணுமா, அதுதான் நாட்டுப்பற்று.
நாட்டுப்பற்று என்பது நிலத்தின் மீதான பற்று என்பதை கடந்து மக்கள் மீதான பற்றா வளரணும். மக்கள் மீதான பற்று தான் உண்மையான நாட்டுப்பற்று.
இதை நீங்கள் சொல்லலாமாங்கிறது. மக்கள் மீது பற்றுள்ள ஆளா நீங்கள்? அதை தான் கேட்குறேன். மக்கள் மீது பற்றுள்ள ஆளா? மக்கள் மீது பற்று இருந்தால் எவ்வளவு ஏழைகள்லேருந்து பணக்காரன்லேருந்து இந்த ஜிஎஸ்டி கட்டுறான், அதில் பங்கு வாங்கிக்கிறீங்க. அத்தனை மக்களுடைய வரி பணம். உங்கள் அப்பாவுக்கு நான் ஐம்பது கோடி நூறு கோடியில் ம சமாதி கட்டுவீங்களா? மனசாட்சி இருந்தால், மக்கள் மீது பற்று இருந்தால் மக்களுடைய வரி பணத்தை நீங்கள் இப்படி வீணடிப்பீங்களா? மக்களுடைய வரி பணத்தில் எண்பது அடிக்கு நீங்கள் சிலையை எழுப்புவீங்களா? அப்போ மக்கள் மீது உங்களுக்கு பற்று இருக்கா? உங்களுக்கு மக்கள் மீது பற்று இல்லைன்னா அப்போ நாட்டுப்பற்றும் இல்லைன்னு தானே அர்த்தம். மக்கள் மீது பற்று இருந்தால் உங்கள் பையனும் மருமகனும் முப்பதாயிரம் கோடி கொள்ளையடிப்பாங்களா? இப்போ மக்கள் மீது பற்று இருக்கா உங்களுக்கு?
டாஸ்மாக்கில் நீங்கள் பண்ணுற அட்டூழியம் ஒவ்வொரு இதையும் வியாபாரமாக்கி விட்டீங்க. ஆயிரம் கடை ரெண்டாயிரம் கடைக்கு மேலே பதிவே செய்யாமல் அதில் வரக்கூடிய வருமானத்தெல்லாம் எடுத்து பங்கு போட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் பங்கு போடுறீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு டாஸ்மாக் கடையில் வேலை பார்க்குறவன் அவன் பத்து ரூபா கூட வச்சு அவன் இருபது ரூபா கூட வச்சு அவன் பங்கு போடுறான். இதை பற்றி கேட்குறதுக்கு யார் இருக்கா? டாஸ்மாக்கால் எத்தனை குடும்பம் அழிந்து கொண்டிருக்கிறதுங்கிறத பற்றி கொஞ்சமாச்சும் யோசிச்சிருக்கீங்களா? போதை மருந்து இந்த அளவுக்கு வர்றதுக்கு யார் காரணம்? உங்கள் மனசாட்சிக்கு தெரியும், உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். நான் எதை சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும், மக்களுக்கு புரியாது. எப்படி போதை மருந்து உள்ளே வருது? ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து போதை மருந்து எப்படி உள்ளே வந்தது? அதனுக்கு அதில் நடக்கும் பேரம் என்ன? மனசாட்சி இருந்தால் அதை செய்வீங்களா? அத்தனை போதை மருந்தையும் சாப்பிட்டு அழிஞ்சு போவானே. டாஸ்மாக்கு கடையில் போடுறீங்களே, உற்பத்தி செய்கிறவன் பூரா கட்சிக்காரன், நல்ல சரக்கையாக உற்பத்தி செய்கிறான். பத்து ரூபாய் இருபது ரூபா சரக்கை வச்சுக்கிட்டு நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறான், கொள்ளையடிக்கிறான். நீங்கள் அதில் பங்கை வாங்கிக்கிட்டு கொள்ளையடிக்கிறீங்க. மக்கள் மீது பற்று இருந்தால் அதை செய்வீங்களா? ஒவ்வொரு டாஸ்மாக் கடையிலையும் கள்ளச்சாராயத்தை காய்ச்சி நல்ல சாராயத்தோட கலந்து விற்கிறானே, மக்கள் மீது பற்று இருந்தால் நீங்கள் இதெல்லாம் பொறுத்து கொள்வீர்களா? எவ்வளவு கள்ளச்சாராயம் கரை புரண்டு ஓடுது, எத்தனை பேர் சாப்பிட்டுட்டு எழுபது பேருக்கு மேலே செத்து போனானே. மக்கள் மீது பற்றுள்ள ஒரு முதலமைச்சராக இருந்தால் இதெல்லாம் நீங்கள் அனுமதிப்பீங்களா? அதை விடுங்க. பெண்களுக்கான பாதுகாப்பு அதுவே கேள்விக்குறியாக இருக்க, பெண்களுக்கு உங்கள் கட்சிக்காரனாலேயே ஆபத்து வருது, அதை வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கீங்களே நீங்கள். மக்கள் மீது பற்று இருந்தால் நீங்கள் இதை செய்வீங்களா stalin? அதை தான் சொல்கிறேன். மக்கள் மீது பற்று டெஃப நிச்சயமாக இருக்கணும். நாட்டா நாடையா நாட்டை ஆளும் முதல் இருக்குது, அது உங்களுக்கு சுத்தமாக கிடையாது. உங்கள் ஆட்சியில் பல விஷயங்கள் அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் மக்கள் மீது பற்றை பற்றி நீங்கள் பேசுவதற்கு தகுதியற்றவர். நாட்டின் மீது பற்றை பற்றியும் நீங்கள் பேசுவதற்கு தகுதியற்றவர். காரணம், உங்கள் திராவிட சகாப்தமே, உங்கள் திராவிட சித்தாந்தமே தனி நாடுங்கிறதுல தான் ஆரம்பித்தது. மொழி மேலேயும் உங்களுக்கு பற்று இல்லை. நீங்கள் திராவிடத்தை சேர்ந்தவர்கள், திராவிட இனத்தை சேர்ந்தவர்கள். தமிழ் தமிழர்கள் இனம்ங்கிறது வேறு. திராவிட இது மேலே தான் உங்களுக்கு பற்று இருக்க ஒழிய தமிழர்கள் மேலே உங்களுக்கு உண்மையான பற்று கிடையாது அப்படிங்கிறத stalin உக்கு பதிலாக சொல்ல விரும்புகிறோம். எழுதி கொடுத்தா எதை வேணாலும் பேசலாம்னு நினைக்காதீங்க. உண்மையான த மக்கள் மீது பற்று உள்ளவர்களாக நீங்கள் மாறணும், அதுதான் மக்களுடைய விருப்பம் அப்படிங்கிறத stalin உக்கு முதல் பதிலாக சொல்ல விரும்புகிறோம். அடுத்தது திருமாவளவன். பெரியாரை விமர்சிப்பவர்களை வேடிக்கை பார்க்க முடியாது அப்படிங்கிறார்.
இன்றைக்கு தந்தை பெரியாரை பற்றி மிக கொச்சையாக விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டிலே முளைத்து விட்டார்கள். அவர்களை பின்னிருந்து இயக்கக்கூடியவர்கள் யார் என்பதும் இன்றைக்கு அவர் மூலமே அவர்கள் மூலமாகவே அம்பலமாகியிருக்கிறது. திமுக, அதிமுக போன்ற கட்சிகள் ஆளும் கட்சியாக ஆண்ட கட்சியாக இருக்கிற காரணத்தினால் நாம் இறங்கி போய் அப்படிப்பட்டவர்களுக்கு பதில் சொல்ல தேவையில்லை என்று அமைதி காக்கலாம். அப்படி விடுதலை சிறுத்தைகளும் நாம் வேடிக்கை பார்க்க முடியாது.
நான் என்ன கேட்குறேன், எனக்கு பெரிய சந்தேகம், திருமாவளவனுக்கு அம்பேத்கர் தலைவரா இல்லை இந்த ஈவேரா தலைவரான்னு எனக்கு தெரியல. முதல்ல கட்சி பேரை மாற்றுங்க. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நீங்கள் தலைவரா இல்லை ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக கட்சி ஆரம்பிச்சீங்களா? ஈவேராவுக்கு ஜால்ரா அடிக்கிறதுக்காக கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்களா? வேடிக்கை பார்க்க முடியாதுன்னா என்ன, வன்முறையை தூண்டி விடுறீங்களா? வன்முறை பண்ணுவீங்களா? பெரிய ஈவேராவை பற்றி பேசுனா அரசியலில் விமர்சனம் என்பது அடிப்படை விஷயம். யாராக இருந்தாலும் விமர்சனம்ங்கிறது வந்து இந்திய அரசியல் சட்டத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் கொடுக்கப்பட்ட உரிமை. அந்த விமர்சனம் உங்களுக்கு தப்பாக தெரிஞ்சால் போய் வழக்கு போடுங்க. வேடிக்கை பார்க்க முடியாதுன்னா என்ன, அடியால் வச்சு அடிப்பீங்களா? அதைத்தான் கேட்குறேன், அடியால் வச்சு அடிப்பீங்களா? அதுதானே. அதனால் விமர்சிக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யார் நீங்கள்? ஈவேரா அன்னைக்கு ஒவ்வொரு சாமிகளையும் வாய்க்கு வந்தபடி பேசினார, விமர்சனம் பண்ணார. அங்கே எங்கே போனீங்க நீங்கள்? எல்லாம் பிறந்தீங்களா? அப்போ அந்த விமர்சனத்தை பற்றி யார் யார் எதிர்ப்பு தெரிவிச்சிங்க? உங்களை மாதிரி ஆளுங்க சாமியை செருப்பால் அடித்தார், அதை பற்றி யாராச்சும் கேட்டிங்களா? நீங்கள் மட்டும் என்ன வேணாலும் பேசுவாரா? அவங்க ஈவேரா கண்டதை பேசுவாராம், தாயோட உறவு வீயும்பாராம், இதை வந்துக்கிட்டு ச பாப்பான க பாம்பையும் கண்டா பாப்பான்னு அடிம்பாராம், ராமரை வந்து அசிங்கமாக பேசுவாராம் கெட்ட வார்த்தையில், சாமிகள் எல்லாம் வந்துக்கிட்டு கிண்டல் பண்ணுவாராம். ஆனால் நாங்கள் அவரை விமர்சிக்கக்கூடாதான். விமர்சிப்பவர்கள் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பது தெரியுங்கிறாரு. யார் இருக்கா? விமர்சனத்தை முதலில் ஆரம்பித்ததே நாங்கள் தான். நேதாஜி மக்கள் இயக்கம் தான், நேதாஜி மக்கள் கட்சி தான் ஈவேரா மேலே விமர்சனத்தை முதன் முதலில் ஆரம்பித்தது. புரிஞ்சுக்கங்க. ஏன் ஆரம்பித்தோம்? சாமிகளை திட்டினவே எங்களுக்கு எதிரியா? நான் திட்டத்தான் செய்வேன் சாமியை திட்டுறவனே. நீங்கள் யார் அதை கேட்க? சாமியை திட்டினவனை போய் முதல்ல கேளுங்க. அதனால் என்னமோ வன்முறையை தூண்டி விடுற மாதிரி பேசுகிறீங்க. நீங்கள் பண்ணாத விமர்சனமா? வள்ளுவரை பற்றி நீங்கள் பண்ணீங்களே விமர்சனம், நாங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? சதான சனாதானத்தை பற்றி நீங்கள் பண்ணீங்களே விமர்சனம், அதெல்லாம் நாங்கள் எங்களால் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க முடியுமா? நீங்கள் மட்டும் விமர்சனம் பண்ணுவார் அவர், நாங்கள் கேட்கக்கூடாதா? ஜாதி பேரை சொல்லி அந்த ஜாதி பொண்ணை தூக்கு இந்த ஜாதி பொண்ணுன்னு சொல்லி வன்முறையை தூண்டி விட்டீர்களே நீங்கள், உங்களை விமர்சனம் பண்ண முடியாது கூடாதா? நீங்கள் மட்டும் விமர்சனம் பண்ணுவீங்களா? ஜாதியை விமர்சனம் பண்ணுவீங்க, ஒருதலை காதலை பற்றி விமர்சனம் பண்ணுவீங்க, ஆனால் மற்றவங்க விமர்சனம் பண்ணக்கூடாதா? ஈவேராவை நாங்கள் விமர்சனம் செய்வோம். காரணம், ஆன்மீகத்தை கேலி பேசியவர் அவர். அவர் ஆன்மீகத்தின் எதிரி, நாங்கள் ஆன்மீகவாதிகள், எங்களுக்கு அவர் எதிரி. விமர்சிக்கத்தான் செய்வோம். உங்களால் என்ன முடியுதோ பாருங்கள். இந்த வன்முறையை வச்சே தமிழ்நாட்டை இது பண்ணிடலான்னு பார்த்து பார்க்குறீங்களா?
அதனால் திருமாவளவனுக்கு சொல்கிறேன், ஒன்று அம்பேத்கருக்கு போய் நீங்கள் விசுவாசமாக இருங்க, இங்கே வராதிங்க. வந்தீங்கன்னா கட்சியை கலைச்சிட்டு திமுகவில் இணைஞ்சிருங்க. அப்படி இணைஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஐம்பது கோடியெல்லாம் கிடைக்காது. இந்த ஆதவர்ஜுன் மாதிரி ஆளுலாம் வந்து ரூபா கொடுக்க மாட்டாங்க. அதனால் உங்களுக்கு இப்படி இருந்தால் தான் லாபம். அதனால் அந்த கட்சியை பற்றியே பேசுங்க, அந்த மக்களை பற்றி. நீங்கள் இருக்கக்கூடிய அந்த இதில் சேர்ந்த ஜாதி மக்கள் எவ்வளவு கஷ்டத்தில் இருக்காங்க தெரியுமா? எவ்வளோ பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க தெரியுமா? அந்த ஜாதியை சேர்ந்த இளைஞர்கள் குடிக்க எத்தனை பேர் அடிமையாக இருக்கான்னு தெரியுமா? போதை மருந்த இளைஞர்கள் குடிச்சுக்கிட்டு இருக்கான்னு தெரியுமா? அந்த ஜாதிக்கு நீங்கள் தலைவராக இருக்கும்போது அவர்களெல்லாம் நல்ல வழிக்கு கொண்டாந்து நல்லா படிக்கிற படிப்பதற்கு அவர்களை தூண்டி நல்ல வேலைகளுக்கு போவதற்காக நீங்கள் அந்த அரசியல் கட்சியை உபயோகிக்கணும். அதை விட்டுட்டு கோடிகளில் பேரம் பேசிக்கிட்டு ஈவேராவுக்கு ஜாடை அடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த மக்களே உங்களை மன்னிக்க மாட்டார்கள் அப்படிங்கிறத திருமாவளவனுக்கு கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். அதுக்கடுத்தது சீமான். சீமான் சொல்கிறாரு, எங்களுக்கு ராமர் சாமியும் வேணாம், ராமசாமியும் வேணாம்.
எனக்கு ராமசாமியும் வேணாம் வச்சுக்க, ஒரு ராமசாமியும் வேணாம் வச்சுக்க. அது கும்பிட சாமி இல்லாதவனுக்கு. எனக்கு ஒரு கோடி சாமி இருக்கு.
சீமானுக்கு கேட்குறேன், நீங்கள் என்ன தெய்வ மறுப்பாளராக மாறிட்டீங்களா? நீங்களும் திராவிட வேதாந்தத்துக்கு போயிட்டீங்களா? தமிழ் தேசியம்னு தானே வந்தீங்க. ராமசாமி வேணாம்னா ராமசாமியை கும்பிடுற லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தமிழர்கள் இருக்காங்களே, அவங்கெல்லாம் உங்களை விட்டு விலகி போயிடுவாங்களே, யோசிச்சிங்களா மிஸ்டர் சீமான்? தமிழ் தேசியத்தை பேசுகிறீங்க, சில திராவிட இயக்கத்துக்கு எதிராக இருக்கீங்கன்னு உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம். ராமசாமியை பேச ஆரம்பிச்சிட்டா உங்களுக்கு கொடுக்கும் ஆதரவை நாங்கள் வாபஸ் வாங்கிடுவோம். நாங்கள்லாம் ஆன்மீகவாதிகள், இறைவனை கும்பிடுறவங்க. இறைவனை நிந்திப்பது தான் உங்கள் கொள்கையாக இருந்தால் நீங்கள் அடையாளம் தெரியாமல் போயிடுவீங்க. தமிழர்கள்னு வந்தீங்கன்னா தமிழர்களில் முக்கால்வாசி பேர் இறைவனை கும்பிடுறவன். அவனை கிண்டல் அடிக்க ஆரம்பித்து ராமர் சாமியும் வேண்டாம் என்றால் அத்தனை தமிழர்களும் ஆன்மீகவாதிகள், இறைவனை கும்பிடும் அத்தனை தமிழர்களும் உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. அதனால் அது என்ன கொள்கைங்கிறத திட்டவட்டமாக தெரிஞ்சுக்கங்க. திராவிடத்தின் கொள்கை தான் வந்துக்கிட்டு சாமியை கிண்டல் பண்ணுறவன் தெய்வ மறுப்பாளன், நாசிகவாதி. அதுதான் அவருடைய சித்தாந்தம். உங்கள் சித்தாந்தம் தமிழ் தேசியம். உங்கள் சித்தாந்தத்தை மறுபடியும் திராவிட இயக்கத்துக்கு போய் திராவிட சித்தாந்தத்தோட போட்டு குழப்பாதீங்க அப்படிங்கிறது தான். கடவுளை பற்றியோ இதை பற்றியோ நீங்கள் அது இதை பண்ணி பேசுனீங்கன்னா நாங்கள் தான் உங்களுக்கு எதிராக முதல் குரல் கொடுப்போம். ட்ராக் மாறாதீங்க, பாதை மாறாதீங்க. உங்கள் பாதை என்பதில் தெளிவாக இருங்கள். தமிழ் தேசியத்தோடு நிறுத்தி கொள்ளுங்கள். மறுபடியும் தெய்வ மறுப்பு கொள்கையை உள்ளே வந்து புகுத்தினால் நீங்களும் திராவிடத்தின் சித்தாந்தத்தை சேர்ந்தவர், இந்த விஜய் மாதிரி நீங்களும் அவருடன் சேர்ந்தவர்கள் என்ற முடிவுக்குத்தான் எங்களை போன்ற ஆன்மீகவாதிகள் வர முடிவுக்கு வர முடியும். ஆன்மீகவாதினா வேறு ஐயருங்கன்னு நினச்சிடாதீங்க, ஐயங்காருன்னு நினச்சிடாதீங்க. பிராமணர்கள் தான் ஆன்மீகவாதிகள் இல்லை. எத்தனையோ இந்துக்கள் பெரும்பாலான இந்துக்கள் எல்லாம் ஆன்மீகவாதிகள் தான். அவன் மனசுக்குள்ளே வச்சுருக்கான். கிண்டல் பண்ணால் பைத்தியக்காரன்னு சொல்லிட்டு போகிறவன் தான் இருக்கான் தமிழில். அதுக்காக அவன் வந்துக்கிட்டு பிராமணர்கள் மட்டும்தான் ஆன்மீகவாதிகள்னு தப்பு கணக்கு போடாதீங்க. அதனால் சொல்கிறேன், சீமானுக்கு பாதை மாறாதீர்கள், கொள்கையை விட்டு போகாதீங்க. என்னைக்கு நீங்கள் ஆன்மீகத்தை பற்றியும் தெய்வங்களை பற்றியும் இழிவாக பேசுகிறீர்களோ அன்றைக்கே நீங்களும் எங்களுக்கு எதிரிகள் அப்படிங்கிறத சீமானுக்கு செய்தியாக பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது, உதயநிதி ராமநாதபுரத்திலிருந்து பிரச்சாரத்தை தொடங்குறாராம். அது என்ன சொல்கிறாராம், லோக்சபாவில் ராமநாதபுரத்துலேருந்து ஆரம்பித்தோம், நாற்பது தொகுதி ஜெயித்தோம். இப்போ சட்டசபையில் அங்கேருந்து ஆரம்பிக்க போகிறோம், நான் எல்லா தொகுதியும் ஜெயிப்போம்.
சென்ற நாடாளுமன்ற தேர்தல் இதே ராமநாதபுரத்தில் தான் என்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை அண்ணன் நவாஸ்கனி அவர்களுக்கு வாக்கு கேட்டு நான் துவங்கினேன். நாற்பதற்கு நாற்பது வெற்றி பெற்றோம். அதே போல இன்றைக்கு இந்த தேர்தல் பிரச்சாரத்தை, சட்டமன்றத்துக்கான தேர்தல் பிரச்சாரத்தை இதே ராமநாதபுரம் மாவட்டத்தில் இன்று நான் துவங்கி இருக்கின்றேன் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளலாம். நிச்சயம் இருநூறுக்கும் அதிகமா அதிகமான தொகுதிகளில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற வேண்டும்.
ராமநாதபுரத்தில் போய் நின்று பேசுவதற்கு உங்களுக்கெல்லாம் தகுதி இருக்கா? நீங்கள்லாம் ஒரு மனி மனிதர்னு சொல்லி ராமநாதபுரம் எவ்வளோ ஒரு புனிதமான இடம் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வெள்ளையர்களின் ஆட்சி. வெள்ளையர்கள் மாகாண தேர்தலை நடத்துகிறாங்க. மாகாண தேர்தலை நடத்தும்போது தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை இதுக்கும் ஆள் இருக்கிறதுக்காக கிடைச்சாங்க. ராமநாதபுரத்துக்கு மட்டும் ஆள் நிற்கிறதுக்கே கிடைக்கல. பல பேட்டிகளில் சொல்லியிருக்கேன் நான். ராமநாதபுரம் ராஜா அவர் நின்னார், ஜஸ்டிஸ் கட்சி. இந்த வெள்ளையர்களுக்கு வெள்ளையர்களுக்கு ஏஜென்ட் வேலை பார்த்தவன் இந்த ஜஸ்டிஸ் கட்சி. தமிழ்நாட்டு மக்கள் பற்றியெல்லாம் சொன்னேன். ஜஸ்டிஸ் கட்சின்னு கேள்விப்பட்டாலே அவன் வந்து வெள்ளையர்களின் கைக்கூலி, முடிவு பண்ணிக்கோங்க. அவன் வந்து ஒரு பெரும் பெரும் பெருமையாக சொல்லக்கூடிய ஒரு இதுவும் கிடையாது. இந்திய சுதந்திரத்துக்கு எதிராக இருந்தவர்கள் அவர்கள். இந்த ஈவேரா அதில் தான் வந்தார். அதனால தான் ஈவேரா வெள்ளைக்காரனோடு சேர்ந்துக்கிட்டு சுதந்திரத்தை கொடுக்காத அப்படின்னு சொன்னார். சுதந்திரத்தை நீ கொடுத்தா காங்கிரஸ்கிட்ட கொடுக்காத, எங்கள் ஜஸ்டிஸ் கட்சிகிட்ட கொடுன்னு கேட்ட ஆள் ஈவேரா. அதனால தான் நாங்கள் ஈவேராவை பல விஷயங்களை எதிர்க்கிறோம். நீ ஈவேரா வச்சுன்னா உன்னோடு வச்சுட்டு போப்பா அதிமுககாரங்க, உன்னோடு வச்சுக்க. stalin உக்கு கோவம் வருது, எங்கள் தலைவருக்கு தலைவருங்கிறாரு. என்ன தலைவருக்கு தலைவர்? உங்கள் அப்பாவுக்கு தலைவர் தானே அவர். உங்கள் அப்பா எழுபத்தொன்னுலேருந்து எழுபத்தாறு வரை முதலமைச்சராக தானே இருந்தார். எழுபத்தொன்று அந்த எழுபத்தி மூணு எழுபத்தி நாலில் தானே ஈவேரா செத்தார். ஆ உங்கள் தலைவருக்கு தலைவருங்கிற உங்களை உங்கள் அப்பாவுக்கு தலைவர் தானே அவர். உங்கள் அப்பா இன்னைக்கு உங்கள் அப்பாவுக்கு நீங்கள் போய் அழுது கை காலில் விழுந்து சமாதி வச்சிங்களே, அன்னைக்கு உங்கள் தலைவருக்கு தலைவருக்கு உங்கள் அப்பா சமாதிக்கு ஏற்பாடு பண்ணாரா? இதே பீச்சில் சமாதி வச்சிருக்கலாம்ல ஈவேராவுக்கு. உண்மையான அன்பு உங்க உங்களுக்கு அவர் மேலே இருந்தா. அன்னைக்கு ஒன்றுமே கண்டுக்கல இல்லை உங்கள் அப்பா.
காமராஜர் இறந்தார், எல்லாரும் போய் கருணாநிதிட்ட கேட்டாங்க முதலமைச்சர். ஏன்னா அவர் எருமை மாடுன்னு சொன்னவர் இல்லை, எருமை மாட்டு தோழன் அவர் காமராஜரை. காமராஜருக்கு சமாதி கொடுக்கக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருந்தவர் உங்கள் அப்பா. அதே மாதிரி ஈவேராவுக்கு எந்த சமாதியும் கொடுக்கக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருந்தவர். நீங்கள்லாம் ஈவேராவை எங்கள் தலைவருக்கு தலைவர்னு பேசுகிறதுக்கு தகுதி கிடையாது, எல்லாம் நாடகம் போடுறீங்க அப்படிங்கிறது தான். அன்னைக்கு ஈவேராவுக்கு கொடுத்த மரியாதையை நீங்கள் எங்கே கொடுத்தீங்க? கடைசி வரை இது உங்கள் திமுகவில் வந்து நான் தலைவர் பதவியை வைப்பேங்கிறதுக்கு முடியாது, இவரெல்லாம் திருடர்கள்னு சொன்னவர் தானே ஈவேரா. அவ்வளவு இதாக பேசுகிறீங்க. இப்போ என்னடான்னா அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ராமநாதபுரத்தில் வந்து நிற்கிறதுக்கு ஆள் இல்லை. இந்த ஜஸ்டிஸ் கட்சியிலேருந்து இவர் நின்னார் ராஜா. அன்னைக்கு காங்கிரஸில் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இருபத்தஞ்சி வயசு இருபத்தாறு வயசில் வந்து நிற்க வைக்கப்பட்டார். நிற்க வச்சு ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த வெற்றியை அங்கே வந்து பெற்றார் அவர். அதுக்கப்புறம் காங்கிரஸ்லேருந்து நேதாஜி பிரிஞ்ச உடனே தமிழ்நாடு காங்கிரஸ்காரன் இந்தியா முழுவதும் என்ன யோசிச்சான் தெரியுமா? காங்கிரஸின் செல்வாக்குனால் தான் அவர் ஜெயிக்கிறாரு, இப்போ நேதாஜி இதில் போய் ஃபார்வர்ட் பிளாக்னு போயிட்டார், அதனால் இனி அவர் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லும்போது காங்கிரஸின் ஆதிக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தேர்தல்லையே முதல் பொது தேர்தலிலே தூக்கி எறிஞ்சிட்டு ஃபார்வர்ட் பிளாக்கில் நின்று நேதாஜி கட்சியில் நின்று ஜெயிச்சார். ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்தது. இவங்க நம்ம தேவேந்திர குல வேளாளர் மக்களும் முக்குலத்தோர் மக்களும் அவரை தெய்வமாக நினச்சி அவர் எலெக்ஷனுக்கே வரமாட்டார், அவரை ஜெயிக்க வச்சாங்க அன்னைக்கு ஒற்றுமையாக இருந்து. அப்படிப்பட்ட ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த ராமநாதபுரம். உங்களை உதயநிதி மாதிரியால் அங்கே போய் நிற்கிறீங்கன்னா அந்த அந்த இதுக்கு அந்த மண்ணுக்கோட புனிதமே போச்சுன்னு அர்த்தம். அவர் இருந்த எப்படிப்பட்ட தலைவர்கள் இருந்தார். இன்றைக்கி ராமநாதபுரம் சீரழியுது. யாரை வச்சிருக்கீங்க தலைவராக? திருப்பரங்குன்றத்தில் போய் தகராறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க எம்பி. அப்படிப்பட்ட ஒரு எம்பியை வச்சுக்கிட்டு நீங்கள் ஜெயிக்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஜாஃபர் சாதிக்கு அந்த ராமநாதபுரத்தை சேர்ந்தவன் தான் போதை மருந்து கடத்தினவன். ஜாஃபர் சாதிக்கிட்ட இருந்து கோடிக்கணக்கான பணத்தை பங்கு போட்ட ஆளுங்க. ஆக ராமநாதபுரம் வந்து என்ன சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ராமநாதபுரத்தை இழிவுபடுத்தியவர்கள் உங்களுடைய கட்சிக்காரங்க. நீங்கள் போய் அங்கே நிற்கலாமா? உங்கள் அப்பா அவர் போய் முத்துராமலிங்க தேவர் ஆன்மீகவாதி, அவர் சித்தர், அவர் சம இதில் நினைவிடத்தில் போய் விபூதியை வாங்கி அப்படி கீழே கொட்டினாலாச்சே. உங்களுக்கெல்லாம் ராமநாதபுரத்தில் இதாக ஆரம்பிக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குது? அதனால் ராமநாதபுரத்தை வச்சு நீங்கள் ஜெயிக்கலை, நீங்கள் பூரா பணத்தை கொடுத்து ஜெயித்து கொண்டிருக்கிறீர்கள். அதுக்கு இறை சக்தி சரியான பாடத்தை கற்பிக்கும். அதனால் அவருக்கு உதயநிதி சொல்கிறோம், உடனே ராமநாதபுரத்தை விட்டு திரும்புங்க. அந்த மண்ணில் காலை வைப்பதற்கு உங்களுக்கு தகுதி கிடையாது. அந்த மண்ணில் நின்று நீங்கள் அந்த மண்ணால் நீங்கள் ஜெயிச்சிங்கன்னு சொல்லாதீங்க, அதற்கெல்லாம் தகுதி இல்லாதவர்கள் அப்படிங்கிறத உதயநிதிக்கு பதிலாக சொல்ல விரும்புகிறோம். அடுத்தது, ஒரு ஏடிஜிபி தமிழ்நாட்டில் ஒரு பெண் ஏடிஜிபி என்னை கொலை செஞ்ச முயற்சித்தாங்கன்னு சொல்லி ஹோம் செக்ரட்டரி இவர்கிட்ட த உள்துறை செயலாளர்கிட்ட போய் புகார் கொடுத்துருக்காங்க. ஒரு ஏடிஜிபி, காவல்துறையில் இருக்கிற மிக உயர்ந்த பதவியில் இருக்கிற ஒரு பெண்ணு, அவர்கள் என்னை கொலை செய்ய முயற்சித்தாங்க அப்படின்னு சொல்லி தலை உள்துறை செயலாளர்கிட்ட கொடுக்குறாங்கன்னா, stalin தன்மானம் இருந்தால் ராஜினாமா பண்ணிட்டு போங்க. காவல்துறை நிர்வகிக்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? ஒரு ஏடிஜிபி உயிருக்கே ஆபத்தில், பெண் ஏடிஜிபி பெண் ஏடிஜிபி உயிருக்கே ஆபத்தில் ஆபத்துன்னு சொன்னால் என்ன நிர்வாகம் நடத்துகிறீங்க நீங்கள்? அந்த ஏடிஜிபி ஒரு பெண் ஏடிஜிபி, கேரளாவை சேர்ந்தவர் கல்பனா நாயர். அவர் வந்து நம்பி இங்கே வந்திருக்காரு தமிழ்நாட்டுக்கு. பாவம், கேரளாவிலேருந்து இங்கே வந்திருக்காரு. இதுதான் ரவுடிகள் சாம்ராஜ்யமாச்சே. அவர் உயிருக்கு ஆபத்துன்னு கொடுத்துருக்காரு. ஏன் அவர் உயிருக்கு ஆபத்து? அவர் எந்த பதவியில் இருக்கார் யோசிச்சு பாருங்க. அவர் இருக்கும் பதவி எது தெரியுமா? போலீஸுக்கு ஆட்களை தேர்ந்தெடுக்கும் யூனிஃபார்ம் சீருடை பணியாளர் அந்த இதில் இருக்கார். சீருடை பணியாளர் அலுவலகத்தில் இருக்கார். அதில் அவங்க தான் போலீஸ் கான்ஸ்டபிள், எஸ்ஐ இவங்களெல்லாம் தேர்ந்தெடுக்கிறவங்க. அந்த இதுதான். அங்கே ஏன் போய் இது வச்சான்? அதாவது அவங்க ரூமில் தீ பிடிச்சி எரிஞ்சது. உடனே அவங்க என்ன நினச்சாங்க, எலக்ட்ரிக் சர்க்கியூட் ஆகி தான் தீ பிடிச்சி எரிஞ்சதுன்னு நினச்சாங்க. இப்போ எல்லாம் விசாரணையை பார்த்தா வேண்டுமென்றே தீ வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சொல்லிட்டு உன்னை கொல்லணுங்கிறதுக்காக பண்ணாங்க அப்படிங்கிறாங்க. இவங்க ஏன் கொல்லணும்? stalin உக்கும் திமுகவுக்கும் என்னதுன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி கதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த சீருடை பணியாளர்கள் தான் ஆளுங்களை எடுப்பாங்க. கருணாநிதி வந்து ஆட்சியில் இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஆட்சிக்கு வந்தார். வந்த உடனே அங்கே சப் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்லாம் எடுத்தாங்க. அப்போ ராமன் ஒருத்தர் இருந்தார், கருணாநிதியோடைய பிஏ செக்ரட்டரி. அங்கே என்ன பண்ணாங்க, சப் இன்ஸ்பெக்டர் போஸ்ட் எடுத்தாங்க. கருணாநிதி மாவட்ட செயலாளர் மகன் மருமகன் இந்த ரெக்கமெண்டேஷன்லாம் வச்சுருந்தார். அப்போ சந்திரகிஷோர்னு சொல்லி ஏடிஜிபி சந்திரகிஷோர், அவர் நேர்மையான ஆள். அவர் தகுதியின் அடிப்படையிலே இது தேர்ந்தெடுத்து வச்சுருந்தார். கருணாநிதி உள்ளே வந்தார். தொண்ணூத்தாறில் ஆட்சிக்கு வந்தோடனே எல்லாம் ஜெயலலிதா ஊழல், ஜெயலலிதா வளர்ப்பு பையனை கல்யாணம் பண்ணாங்கன்னு இவரை நம்பி கொண்டு வந்தாங்க. அங்கே போய் என்ன பண்ணார் தெரியுமா கருணாநிதி? என்ன பண்ணார் தெரியுமா? அந்த சந்திரகிஷோரை கூப்பிட்டு எல்லாத்தையும் மாற்றியா மார்க்கியா ஆளுங்களை போடணும், மாவட்ட செயலாளர் மகன் மருமகன்னு அந்த ஆள் பார்த்தாரு, நான் ஜெயிலுக்கு போயிடுவேன், இவர் இப்படி பண்ணுறாருன்னு சொல்லி அவருக்கு மிரட்டல் வந்தது. அவர் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் தேர்ந்தெடுத்து தகுதிப்படி வச்சுருந்த இதை டிராயர் உள்ள வச்சு பூட்டி சீல் வச்சுட்டு லீவில் போயிட்டார். சந்திரகிஷோர் ஆந்திராவை சேர்ந்தவர். நான் சொல்கிறதெல்லாம் சரித்திரம், எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்குது. உடனே அவர் லீவில் போயிட்டாருன்னா கருணாநிதி துடி துடிச்சு போயிட்டார், நமக்கு வேண்டிய ஆளை போடணும்னு. அதுக்கடுத்து இது இவர் ரெண்டு மூணு அதிகாரிகளை போட்டு சீலை உடைனார், பூட்டை உடைனார். பூட்டை உடைச்சி சீலை இது பண்ணி அந்த இதெல்லாம் எடுத்து மார்க்குகளை மாற்றி இதெல்லாம் மாற்றி இவங்களுக்கு வேண்டியவங்களை போட்டு எல்லாத்தையும் செலக்ட் பண்ணாங்க.
இவர்கள் தனக்கு வேண்டியவர்களை போடணும்னா கொலை கூட செய்வாங்க. அவர் ஓடிய விட்டார் லீவ் போட்டு. இப்போ அதே சீருடை பணியாளரில் இருக்கிறவங்க தான் இவங்க, பெண் ஐபிஎஸ். அவங்க என் உயிருக்கு ஆபத்துன்னா என்ன அர்த்தம்? இதே மாதிரி இவனை தேர்ந்து என் கட்சிக்கு வேண்டி உனக்கு போஸ்ட்டு கொடு, அவனை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருப்பாங்க. சொல்லலை, அவங்களால முடியலைன்னு சொல்ல உடனே தீய வச்சிருப்பான். பயந்துட்டு இந்த மாதிரி லீவில் போயிடும், வேற ஆளை வச்சு மாற்றிக்கலான்னு. இப்படி தான் நடந்திருக்கும். பழைய கதை அப்படி தானே நடந்தது சந்திரகிஷோர் இதில். அப்போல்லாம் நான் காவல்துறையில் இருந்தேன். அதனால் அதுக்கப்புறம் கருணாநிதி ஆட்களை மாற்றி இதெல்லாம் போட சொல்லி மாற்றினவர்களே ஜெயலலிதா வந்தோடனே அந்த அதிகாரிகள்லாம் ஜெயிலுக்கு போனாங்க கருணாநிதியார். அதனால் இப்போதைக்கு அந்த அம்மா வந்து என்னை கொலை செய்ய முயற்சித்திருக்கிறாருன்னு சொன்னாங்கன்னா என்ன அர்த்தம்? இவங்க சொல்லி எனக்கு ஆளுகளெல்லாம் மாற்று, குறைஞ்ச மார்க் எடுத்தவங்கெல்லாம் போடுன்னு சொல்லி அவர்கள் கேட்காமல் அவர்களை பயமுறுத்துவதற்காக செய்யப்பட்ட ஒரு விஷயமாக இருக்குமோ அப்படிங்கிறது வந்து சந்தேகம் வருகிறது. இதையும் விசாரிக்கணும். எத்தனையோ விசாரிக்கிறது, ஒன்று ரெண்டுனா விசாரிக்கலாம். அதனால் இந்த ஏடிஜிபி அவர்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும் மத்திய அரசாங்கம். அவர் மத்திய அரசாங்கத்தின் ஊழியர், அவர் உயிருக்கு மத்திய அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறத நீதிமன்றமும் தானாக முன் வந்து எடுத்து stalin உக்கு டைரக்ஷன் கொடுத்து அவர் உயிருக்கு ஆபத்துன்னு கொடுத்துருக்காரு, என்ன விஷயம்னு விசாரித்து உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிங்க அப்படிங்கிறதையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது, நேற்று விஜய் கடிதம் எழுதினார் தொண்டர்களுக்குன்னு சொன்னோம். இன்னைக்கு stalin எழுதியிருக்கார் தொண்டர்களுக்கு, அப்பா பாணியை பின்பற்றி. அப்பா உடன்பிறப்பேம்பார், இவர் ஒன்றும் சொல்லலை. ட்விட்டரில் பழையபடி முரசொலியை விட்டார், எவனும் படிக்கிறது இல்லைன்னு ட்விட்டரில் எழுதிட்டார் கடிதம். என்னென்னா, ஈரோடு கிழக்கு தேர்தலில் இவரை வெற்றி பெற வைக்கணுமா? இது என்ன அதிசயமாக? நீங்கள் தான் ஊர் ஊருக்கு போய் தெரு தெருவுக்கு போய் பஸ் ஸ்டாண்டெல்லாம் நின்றுக்கிட்டு ஒரு ரூபாயை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் ட்விட்டரில் கடிதம் எழுதணுமா? என்னமோ யோகியர்கள் மாதிரி எழுதுறீங்க, மக்கள் செல்வாக்கு இருந்து அவங்ககிட்ட ஓட்டு கேட்குற மாதிரி. அவன் தான் ஓட்டு போட்டுருவானே, ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்கல்ல இப்போ இதில், அதனால் பிரியாணி எல்லாத்துக்கும் வாங்கி போடுறீங்க. அப்புறம் என்ன பெரிய யோகியர் மாதிரி ஓட்டு கேட்குற மாதிரி ஓட்டு எதுக்கு கேட்கணும்? அதான் படத்தில் எல்லாத்தையும் முடிச்சிடுறீங்களே. அதனால் அவர் இந்த கடிதத்துக்காக ஆரம்பிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். இனி இன்னும் பல கடிதங்கள் எழுதுவார், இன்னும் பல அலங்கோலங்கள் வரும். அதனால தான் stalin உக்கு சொல்கிறேன், இதெல்லாம் ஒரு நடிப்பெல்லாம் நடிக்காதீங்க. பணத்தை கொடுக்காமல் தைரியம் இருந்தால், உங்களுக்கு மனசாட்சி இருந்தால் ஒரு பைசா பணத்தை கொடுக்காம ஈரோடு கிழக்கு தேர்தலில் நின்று ஜெயிச்சு காமிங்க. குறுக்கு வழியில் போய் பணத்தை கொடுத்து குடிமகன்களுக்கு வந்து குடியை கொடுத்து எல்லாத்தையும் இது பண்ணி எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சுட்டு வெக்கம் இல்லாமல் எங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் இதே வெற்றி கிடைக்கும்னு சொல்லிக்கிறதுக்கா வெக்கமா இல்லையா? அதாவது உங்களுடைய செல்வாக்குனால ஜெயிக்கிற வெற்றி இருக்குது, அது எவ்வளோ பெரிய வெற்றி தெரியுமா?
மக்கள் செல்வாக்குனால ஜெயிக்கிற வெற்றி தான் வெற்றி. அப்போ நீங்கள் சந்தோஷப்படலாம், அறிக்கை விடலாம், நன்றி தெரிவிக்கலாம். எல்லா பக்கமும் பணத்தை பணத்தை கொடுத்துட்டு குறுக்கு வழியில் போய் எத்தனை நீங்கள் பெற்ற எல்லா வெற்றிகளும் மோசம் குறுக்கு வழியில் வந்தவர் தானே. உங்கள் வெற்றி எதுவுமே நேரடியாக வந்த வெற்றி கிடையாது. தொண்ணூத்தாறில் வந்தது ரஜினிகாந்தால் வந்த வெற்றி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வந்தது எம்ஜிஆரால் கிடைத்த வெற்றி. அதனால் உங்களுடைய வெற்றி எதுவும் நேரடியாக வந்த வெற்றியே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உங்களுக்கு கிடைத்த வெற்றி பணத்தை அள்ளி விட்டு கிடைத்த வெற்றி, நாலாயிரம் நாலாயிரம் கொடுத்தது. என்னைக்கு உங்களுக்கு ஜனங்க விருப்பப்பட்டு ஓட்டு போடுவாங்க, ஓட்டு போட்டிருக்காங்க சொல்லுங்கள். அதனால் வெற்றியை கொண்டாடுவதற்கோ மக்களிடம் ஓட்டு கேட்பதற்கோ stalin உக்கு தார்மீக உரிமை இல்லை, நடிக்காதீர்கள் அப்படிங்கிற கருத்தையும் இறுதி கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.